வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வீட்டில் அரைக்கிற sambar podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். தோராயமாக ஒரு இருபது வத்தல், சிகப்பு வத்தல். இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறையவோ வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் முழு வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் முழு ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு மிளகு, கடைசியாக மூணு டேபிள் ஸ்பூன் முழு கொத்தமல்லி விதை. முதல்ல ஒரு கடாயில் நம்ம வத்தலை போட்டு வறுத்துக்க போகிறோம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் தீயை வந்து ரொம்ப செரு தீயில தான் வச்சுருக்கேன். உள்ளதுலேயே லோவஸ்ட் இதில் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு வத்தல் சூடாகணும், அதே நேரம் நிறம் மாறக்கூடாது. நிறம் மாறிடுச்சு அப்படின்னா sambar podi வந்து ஒரு மாதிரி கருத்துட்டு ரொம்ப டார்க் கலரில் வரும். ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் வரணும் அப்படின்னா நீங்கள் மிதமான சூட்டில் நிறம் மாறாமல் வறுக்கணும். அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு அது கூடயே முதல்ல மல்லி விதையை போட்டு வறுக்க போகிறேன். ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கிட்டு திரும்ப அது கூட மிளகு, இது எல்லாத்தையும் முதல்ல வறுக்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் தான் வறுபடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால முதல்ல வத்தல், ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் முழு மல்லி விதை, அது கூடவே கருப்பு மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு நான் இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வத்தல்லாம் அப்படி உப்ப ஆரம்பிச்சிருக்கு, ஆனால் நிறம் மாறல. இந்த நேரத்தில் நான் வந்து பச்சரிசியும் துவரம் பருப்பையும் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இதுதான் அடுத்த கொஞ்சம் ஹார்டான ஐட்டம். அதனால அடுத்ததாக இந்த ரெண்டையும் போட்டு அதே மாதிரி கூட ரெண்டு நிமிஷம் நிறம் மாறாமல் வறுத்துக்கோங்க. நான் இது எல்லா வறுக்கும் போதுமே செருத்தியில தான் வச்சு வறுத்துருக்கேன். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கடைசியாக மிச்சம் இருந்த ஜீரகம் வெந்தயம் இதையும் சேர்த்து திரும்ப வதக்க போகிறோம். இப்போ நீங்கள் வத்தலை பார்த்தீங்கன்னா நான் போடும்போது என்ன கலர் இருந்தோ அதே மாதிரி இருக்கும், ஆனால் சூடாயிருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா சூடு தெரியும். அது கருக்காமல் இருக்கிற வரைக்கும் தான் sambar podi நல்லா நிறமாக அழகாக இருக்கும். இது திரும்பவும் ஒரு கூட ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஜி கடைசியாக போட்ட ஜீரகம் வெந்தயம் வரைக்கும் கொஞ்சம் சூடு ஏறி வந்ததுக்கப்புறம் அதை திரும்ப ஒரு பாத்திரத்தில் பரப்பி வச்சிருங்க. அதை ஆறட்டும். ஏன்னா சூட்டோடு அரைச்சோன்னா அதில் ஈரம் படிஞ்சிரும். அதனால் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூடவே மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்துலேயோ நியூஸ் பேப்பர்லேயோ நல்லா விரித்து வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் திரும்ப அதை வந்து நம்ம டப்பால போட்டு வச்சுக்கலாம். இது ரெண்டு மாதம் வரைக்கும் மணமாக இருக்கும். sambar தயாரிக்கும் போது தேவையான அளவு உபயோகிங்க. இது உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.